ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss live update பத்தி தான் பார்க்க போறோம். கேப்டன்சி டாஸ்க் ரவுண்ட் டூ தான் வந்து போயிட்டு இருக்கு. அதுல மொத்தம் எட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அந்த எட்டு பேர்ல இருந்து மூணு பேர் தான் ரவுண்ட் ஒன்னுக்கு செலக்ட் ஆக போறாங்க. அந்த செலக்ட் ஆகிற பர்சன் தான் அடுத்த வாரம் கேப்டன். அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் கொடுத்திருக்க அந்த அழுக்கு துணிகளை வந்து எந்த அஞ்சு பேர் வந்து ஃபர்ஸ்ட் தோச்சி காய வைக்கிறாங்களோ அந்த அஞ்சு பேர்ல இருந்து மூணு பேர் தான் வந்து அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆவாங்க. அந்த வாஷ் பண்றது வந்து ஃபுல்லா கிளீனா இருக்கணும், எந்த ஒரு அழுக்கும் அதுல இருக்கக்கூடாது. இதுதான் வந்து மெயின் கண்டிஷன். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கேமை விளையாடும் போது பிக் பாஸ் ஒரு கண்டிஷன் கொடுத்திருப்பாரு. முதல்ல வந்து நீங்க போயிட்டு அந்த அழுக்கான ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துட்டு வந்து உங்க ஒர்க் ஸ்டேஷன்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்க இருக்க பக்கெட் எடுத்துட்டு போயிட்டு தான் நீங்க தண்ணி பிடிக்கணும். ஆனா நம்ம விஜே பார்வதி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா டைரக்டா போயிட்டு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பாதி பக்கெட் ஃபுல்லா தண்ணி புடிச்சிட்டாங்க. மத்த கண்டஸ்டன்ட்லாம் வந்து ஃபேண்ட்டை எடுத்துட்டு வந்து அவங்க ஒர்க் ஸ்டேஷன்ல வச்சுட்டு அப்புறம் பக்கெட் எடுத்துட்டு வந்தாங்க. பட் ஆனா இவங்க வந்து டேரக்டா தண்ணி பிடிக்கும் நம்ம Kemy வந்து காண்டாயிட்டாங்க. அதே மாதிரி வந்து பிக் பாஸ் அங்க வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாரு. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து அதை கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணி அவங்க எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாத மாதிரி பாத்துக்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதை கேட்ட உடனே நம்ம சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ல என்ன சொல்றாங்கன்னா, விஜே பார்வதி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி முதல்ல போயிட்டு நீங்க ஃபேண்ட் தான் எடுக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நீங்க தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் அவங்க காதுலயே வாங்கல. அவங்க வந்து அதை ஒரு ஸ்ட்ராட்டஜி நினைச்சு விளையாடுறாங்க போல. ரூல்ஸ் வந்து அவங்க அது வந்து ஒரு ஃபவுல் கேம். அந்த ஃபவுல் கேம் வந்து அவங்க பிளே பண்றதுல அவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க. அதனால நம்ம Kemy என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க தண்ணி பிடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அவங்க தண்ணி புடிச்சிட்டு வெளியே வராங்களே, அப்ப வெளியே வரும்போது அந்த பக்கெட்டியை பிடிச்சி இது வந்து ஃபவுல் பிளேன்னு சொல்லி அவங்க பக்கெட்டியை பிடிச்சி இழுக்கிறாங்க. பார்வதி விடுற மாதிரி இல்ல, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து அவங்க ஒரு வேலை வந்து ஆட்டிடியூட் காமிச்சாங்க. இது வந்து ரொம்ப ஆஷா வந்து நம்ம Kemy வந்து அவங்களோட ஸ்டாமினாவை ஃபுல்லா போட்டு வலிச்சு கடாசிட்டாங்க. அப்ப வந்து விஜே பார்வதி ஃபுல்லா கீழே எல்லாம் விழுந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அடுத்தடுத்த நாள்ல கொடுக்குற டாஸ்க் வந்து கொஞ்சம் ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாரும் ரொம்ப அடிச்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமேட்டு ரெட் கார்டு கொடுத்து நிறைய பேர் வெளியே அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து அவங்க Kemy வந்து அந்த தண்ணியை அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அவங்களே கூட அந்த தண்ணியை வச்சுன்னு வந்திருக்க முடியும். பட் ஆனா அவங்க அதை பண்ணாம அதை மொத்தத்தையும் கீழே ஊத்திட்டாங்க. அப்புறமேட்டு யார் யார் ஃபர்ஸ்ட் தண்ணி புடிச்சிட்டு போனதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம துஷார் அவர்கள் புடிச்சிட்டு போயிட்டாரு, நந்தினி அவர்கள் புடிச்சிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறமேட்டு பிரவீன்ராஜ் அவர்கள் புடிச்சிட்டு போயிட்டாங்க, Aadhirai அவர்கள் புடிச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க நாலு பேரும் தண்ணி புடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம அப்சரா என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு அந்த தண்ணி ஆண்டியே உக்காந்துட்டாங்க. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே பிளே பண்ணாங்க. நாலு பேர் போயிட்டாங்க, அஞ்சாவது ஆள் நம்ம தான், நம்ம பொறுமையா தண்ணி புடிச்சிட்டு மொத்தமா அதுக்கப்புறமேட்டு போயிட்டு நம்ம துணி துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் போட்டாங்க. பட் ஆனா அது வந்து எடுபடல. அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சு பேர்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரவீன்ராஜ் வந்து போயிட்டு துணியை காய வச்சிட்டாரு, ஃபுல்லா துவைச்சிட்டு அதுக்கப்புறம் காய வச்சிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு Aadhirai போய் காய வச்சாங்க. அப்புறம் மறுபடியும் பிரவீன்ராஜ் என்ன பண்ணாருன்னா, ஒழுங்கா துவைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்துட்டு வந்து அந்த துணியை கொஞ்சம் துவைச்சு மறுபடியும் போயிட்டு காய வச்சுட்டு வந்தாரு. அதுக்கப்புறமேட்டு நந்தினி அவர்கள் போய் காய வச்சிட்டாங்க. இதுல நம்ம விஜே பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, பிரவீன் தோச்சி அங்க திரும்ப காய வச்சிட்டாருல, அந்த தண்ணி அழுக்கு தண்ணி இருந்தது, அந்த அழுக்கு தண்ணியை கூட விடாம அதுல போயிட்டு துணியை போட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு அழுகா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆங்கர் வந்து வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது. ஏன்னா அதுல அஞ்சு பேர் தான் காய வைக்க முடியும் ஃபேண்ட்டை. அந்த அஞ்சு பேர் காய வச்சிட்டாங்கன்னா அதோட யாரும் அதுல காய வைக்கவே முடியாது. அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா அவங்க ப்ளே பண்ணாங்க. ஏன்னா Kemy உள்ள வந்துடக்கூடாது, கெமியால தானே இவங்களுக்கு அந்த தண்ணி போச்சு, அதனால வந்து Kemy உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க சும்மா ரெண்டு அல்ச அல்சரா மாதிரி அல்சரியா திரும்ப போய் காய வச்சுட்டாங்க. சபரி அதே மாதிரி தான். சபரி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்த்தாரு, கடைசியில பண்ண முடியல. அதனால டைரக்டா போயிட்டு நந்தினி அவர்கள் துவைச்ச துணி இருக்கு, அந்த துணியில இருக்கிற அழுக்கு தண்ணியை வந்து துவைக்க ஆரம்பிச்சாரு. இதுல Aadhirai தான் கிளவரா கேம் ப்ளே பண்ணாங்க. அந்த அழுக்கு தண்ணியை கூட வந்து கீழே ஊத்திட்டு அவங்க பாட்டுன்னு எத்தனை போய் துணியை காய வச்சிட்டாங்க. ஏன்னா அது யாருக்கும் அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி கேம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கும் அது ஒரு பாதிப்பா இருக்கும்ல, அதனால. ஆனா இதுல கிளீனா பண்ணி வச்சிருந்தாங்க. இது வந்து கேம் ஸ்ட்ராட்டஜி தான், நீங்க எப்படி வேணாலும் கேம் பிளே பண்ணுங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வரல. பட் ஆனா இதுல வந்து நம்ம Vj Parvathy அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, டேம் என்னை புடிச்சு கீழே தள்ளிட்டா கை எப்படி இது பண்ண முடியும், டேம் டேம்ன்றாங்க. ரொம்ப நேரமா டேம் டேம்னு கத்தின்னு இருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளுக்கே பிக் பாஸ் போதும், பிக் பாஸ் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வைங்க, மியூட்ல போடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து இந்த இவங்க போயிட்டு அந்த துணியெல்லாம் வந்து காய வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டு அதை வந்து எவ்வளவு எவ்வளவு கிளீனா வாஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது நம்ம Vj Parvathy இந்த சைட்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இவங்க ஏன்டா சம்பந்தமே இல்லாம அழுகுறாங்களேன்னு பார்த்தேன். பீப் பீப்பா போடுறாங்க லைவ்லயே, ரொம்ப ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறாங்க போல. அதை பார்த்துட்டு பிக் பாஸ்ல என்னடா இது இவன் இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறாள் அப்படின்னு பிக் பாஸே யோசிச்சுட்டு போற போல. எதனாலனா அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டாங்களாம், அவங்களை வந்து கீழே தள்ளி விட்டாங்களாம், அதனால அவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனா அதை வந்து முழுக்க முழுக்க தப்பு. அவங்க வந்து ஃபவுல் பிளே பண்ணிருக்காங்க. ஒரு கேமை வந்து கண்டிஷன் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் நீங்க விளையாட முடியும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு விளையாடுறதுக்கு இது கேமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு விஜே Vj Parvathy-க்கு செம்ம ரோஸ்ட் இருக்கும். விஜேஎஸ் வந்து வச்சு செய்ய போறாரு, கன்ஃபார்மா பாருங்க. சாட்டர்டே சண்டே இதுதான் வந்து அவங்களுக்கு கண்டென்ட்டாவே இருக்கும். எனக்கு எனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, Vj Parvathy வந்து வெளியே வந்து அவங்க எப்படி தெரியுமா, அவங்க ஒர்க்லாம் எப்படி தெரியுமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது உங்களோட ஒப்பீனியன், நான் வந்து தப்பு சொல்ல, Vj Parvathy-க்கு அகேன்ஸ்டாவும் நான் வீடியோ போடல. இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, உள்ள என்ன நடக்குதோ அதை தான் நாங்க வெளியே வந்து கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து வெளியே இருக்கிறதுனால, நான் கூட வெளியே இருக்க Vj Parvathy உள்ள போயிட்டு எப்படி டைட்டில் வின் பண்ணுவாங்களான்னு நினைச்சேன். ஆனா இப்போ அந்த ஹோப்பே இல்லை எனக்கு சுத்தமா. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு சின்ன விஷயம், இது ஒரு சின்ன டாஸ்க், அதுக்கே வந்து அவங்களால அக்செப்டன்ஸ் இல்லை, அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவங்க தோத்துட்டாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சரி ஓகே, அது உங்களோட கருத்து. போக போக அவங்க நல்லா பண்ணா நம்மளும் நல்லா பண்ணாங்கன்னு தான் சொல்ல போறோம். அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் ஆனா இந்த இந்த விஷயத்துல அவங்க பண்ணது தப்பு. ஏன்னா ஃபவுல் பிளே பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்க. இதெல்லாம் என்ன விஷயம் நீங்களே சொல்லுங்க. லைவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இல்ல எபிசோட் பார்த்துட்டு வந்து நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு இதுக்கான உங்களோட ஒப்பீனியனுக்கு நான் வந்து கருத்து சொல்றேன். Okay fine. Vj Parvathy பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும்.